எல்லாருக்கும் வணக்கம். வந்தே பாரத்துடைய அந்த ஸ்லீப்பர் வெர்ஷன் ரிலீஸ் ஆக போது அதுக்கான இப்போ புகைப்படங்கள்லாம் வெளியே இருக்குது. அது தயாரிக்கிற வேலைகள் வந்து பெங்களூரில் இருக்கிற அந்த B E M L தான் பண்ணிட்டு இருக்காங்க, பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட். அந்த வீடியோ புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. இதை வந்தே பாரத் ட்ரெயினா இல்லை வந்து ஸ்டார் ஹோட்டல் அப்படின்னு. ஏன்னா இந்த சுடு தண்ணியோட ஷவர் வசதியோட இந்த ட்ரெயின்லாம் உருவாகிருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின் பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். நாடு முழுக்க ஒரு எழுபத்தி ஏழு வழித்தடங்களில் ஐம்பத்தி ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் இயங்கிட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டு கூட நிறைய ட்ரெயின் இருக்குது. உதாரணத்துக்கு சென்னை டு பெங்களூர் இருக்குது, சென்னை டு நாகர்கோவில் வேறு விட்ருக்காங்க, அப்புறமா சென்னை டு நெல்லைன்னு நிறைய trains போயிட்டு தான் இருக்குது. வந்தே பாரத் ட்ரெயின் பொறுத்த வரைக்குமே ஒரு அதிநவீன வசதி கொண்ட ட்ரெயினாக தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க மத்திய அரசு. எப்போதுமே கொஞ்சம் வந்தே பாரத்துக்கு முக்கியத்துவம் தராங்க. நாட்டில் எத்தனையோ trains இருக்குது, ராஜ்தானி, தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ், அப்புறமா சதாப்தின்னு நிறைய இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி வந்தே பாரத் கொஞ்சம் முக்கியத்துவம் தந்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியும் அவங்க வந்து ஃபீச்சர்ஸ் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆட்டோமேட்டிக் டோர் இருக்குது, பயோ டாய்லெட், அதுக்கப்புறமா இந்த ட்ரெயின் முழுக்கவே ஏசி இருக்குல்ல, அந்த மாதிரியான கான்செப்ட் தான் வந்தே பாரத்தில் இருக்குது. இதில் எப்போதுமே ஒரு குறையாக இருந்தது, என்னப்பா அது வந்தே பாரத் வந்து ஒரு சிறுதூர பயணத்துக்கு மட்டும்தான் இருக்குது, நெடுந்தூர பயணத்துக்கு வந்தே பாரத் இல்லையே அப்படின்னு. நெடுந்தூர பயணத்துக்கு வேணும்னா கன்ஃபார்மாக ஸ்லீப்பர் வசதி வேணும். அதுக்கு ஏற்கனவே பிளான் பண்ணாங்க. இப்போது அதை அஃபிஷியலாக ரிலீஸும் பண்ணிட்டாங்க. சீக்கிரமாக அது பயன்பாட்டுக்கு வந்துடும். இதன்படி இந்த ஆண்டு இறுதிக்குள்ள வந்தே பாரத்தோடைய ஸ்லீப்பர் வெர்ஷனை இயக்க எல்லா நடவடிக்கையையும் ரயில்வே நிர்வாகம் மேற்கொண்டு வந்தாங்க. இப்போ வந்தே பாரத்துடைய ஸ்லீப்பர் வெர்ஷனை தயாரிக்கிற வேலைகள் பெங்களூர்ல இருக்கிற B E M L ரயில் பெட்டி உற்பத்தி தொழிற்சாலையில் நடந்துட்டு வருது. இது சம்பந்தமான புகைப்படங்கள் தான் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த ஸ்லீப்பர் வெர்ஷன் ஆஃப் வந்தே பாரத்துக்கு ஒரு பதினாறு பெட்டிகள் அடங்கியிருக்கு. அந்த பதினாறு பெட்டிகளை எப்படி பிரிச்சிருக்காங்க நம்ம பார்ப்போம். இதில் பதினோரு ஏசி த்ரீ டயர், நாலு ஏசி டூ டயர் மற்றும் ஒரு ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ் கோச் இருக்கு. மணிக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய திறன் கொண்டதாக இது அமைக்கப்பட்டிருக்கு. தேர்ட் ஏசியில் அறுநூத்தி பதினோரு படுக்கைகளும், செகண்ட் ஏசியில் நூற்றி எண்பத்தெட்டு படுக்கைகளும், ஃபர்ஸ்ட் கிளாஸில் இருபத்தி நாலு படுக்கைகள் இருக்கு. உலகத்தரம் வாய்ந்த அதிநவீன வசதிகளோடு இந்த ரயில் பெட்டி தயாரிக்கப்பட்டிருக்கு. ரீடிங் லைட், யூஎஸ்பி சார்ஜிங் வசதி, பாதுகாப்புக்கான கேமரா, பொது அறிவிப்பை வெளியிடுற ஸ்பீக்கர்ஸ், மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக டாய்லெட், படுக்கைகள் எல்லாமே இதில் இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பயணிகள் குளிக்கிறதுக்கு சுடு தண்ணியோட கூடிய ஷவரும் வழங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பிஎம்எல்ல வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின் தயாரிக்கப்படுதுல, இதுக்காக Ashwini Vaishnaw வந்திருக்காரு. அவர் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு நம்ம பார்த்துடலாம். ஏற்கனவே இருக்கிற வந்தே பாரத், அம்ரித் பாரத் ரயில்களோட Vande Bharat metro, Vande Bharat sleeper எல்லாத்தையுமே சீக்கிரமாக அறிமுகம் செய்யப்படும் அப்படின்னு இருக்காரு. இந்த நாலு ரயில்களும் நம்மளுடைய நாட்டுடைய ரயில்வே உள்கட்டமைப்பை மேம்படுத்தும் அப்படின்னும் பயணிகளுக்கு மிக சிறப்பான ரயில் சேவையை இது வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு Ashwini Vaishnaw. இந்த ரயில் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய கருத்துக்களை கவனிப்போம். அந்த கருத்துக்களை வாங்கிட்டு அடுத்து தயாரிக்கப்படுற ரயில்களில் தேவையான மாற்றங்களை செய்யவும் தயாராக இருக்கும். அம்ரித் பாரத் ரயில்களில் இருக்கிற மாதிரியே புதிய கப்லஸ் வந்தே பாரத் ஸ்லீப்பர் வெர்ஷன்ல இருக்க போகுது. மக்கள் எளிதாக ரயிலில் ஏறி இறங்குற வகையில் கதவின் பக்கத்தில் கைப்பிடி வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் பார்த்து பார்த்து வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலை டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ நம்முடைய ரயில்களில் மிடில் பெர்த்துக்கு சங்கிலிகளை பயன்படுத்துகிறோம். வந்தே பாரத் ஸ்லீப்பரில் சங்கிலிக்கு பதிலாக புதிய அம்சத்தை பயன்படுத்துகிறோம். டாய்லெட்ஸ் மேம்படுத்தப்பட்டிருக்கு. டிரைவர் ரூம்ஸ் இப்போ கழிப்பறையோடு இருக்கிற வகையில் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. ஸ்லீப்பர் கோச்சோடைய சோதனை ஓட்டம் இன்னையிலிருந்து அடுத்த ஒன்றரை மாதங்களுக்கு நடத்தப்படும். முதல் ரயில் சேவை அடுத்த மூணு மாதங்களுக்குள்ள தொடங்கப்படும். அதில் மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த வந்தே பாரத்தோட ஸ்லீப்பர் வெர்ஷன் வர்றதால என்ன பலன் அப்படின்னா, லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணலாம். அது கொஞ்சம் வசதியோடய பண்ணலாம். நார்மலாகவே வந்தே பாரத்துடைய அந்த காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ ஸ்லீப்பர் வெர்ஷன் கன்ஃபார்மாக பயங்கரமான ஒரு காஸ்ட்டோட தான் வரப்போகுது, அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சென்னையிலேருந்து ஒடிசா வரைக்கும் போகணும், புவனேஸ்வர் வரைக்கும் போகணும்னா இந்த மாதிரி வந்தே பாரத் ஸ்லீப்பர் வெர்ஷனை யூஸ் பண்ணலாம். சென்னை டு டெல்லி, சென்னை டு மும்பை, இல்லைனா சென்னையிலேருந்து ஏதாவது ஒரு காஷ்மீர் வரைக்கும் எங்கேயாவது போகணும் அப்படின்னா கூட இதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கான வந்தே பாரத் ஸ்லீப்பர் வெர்ஷனும் அறிமுகம் செய்யப்படும், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் இங்கே வந்து ஒரு விஷயத்த அவங்க சொல்கிறாங்க, நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் போகும் அப்படின்னு. இதில் வந்து நல்ல விஷயம் தான் நூற்றி அறுபது கிலோமீட்டர் அப்படின்றது. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு விமர்சனத்துக்குள்ளாச்சு வந்தே பாரத் ட்ரெயின். என்னென்னா, இது உண்மையிலே நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தெல்லாம் போகவே இல்லை அப்படின்னு சொல்லி ஆர்டிஐலே சொல்லிட்டாங்க. ஏன்னா நூற்றி அறுபது வேகத்தில் இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின் போகுமான்ற கேள்வி. ஏன்னா அவ்வளோ தூரத்தில் அது போகணும். ரெண்டாவது, அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய ரயில் தண்டவாளங்கள் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு கேள்வி. அதை வந்து அவங்க அப்டேட் பண்ணணும். ஏன்னா இந்த லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயினை இந்தியாவில் வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த பாலசோர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா இது மிகப்பெரிய அளவில் விவாதத்துக்குள்ளாச்சு. ஸோ வந்தே பாரத்தில் அந்த மாதிரியான பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு உண்மையிலே மத்திய அரசு விரும்புவாங்க. அந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க. என்ன நடக்க போகுது நமக்கு தெரில, பார்ப்போம். இன்னும் ஒரு மூணு மாதங்களில் இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் வெர்ஷன் வரதான் போகுது, பயன்பாட்டுக்கு வந்துடும். எந்த ரூட்டில் இது வரப்போகுது அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக சொல்லவே இல்லை. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து நீங்கள் சொல்லுங்கள். எந்த ரூட்டில் ஃபஸ்ட்டு இது வரலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.